வணக்கம், என் பேர் அன்பரசு. ஆக்சுவலாக இங்கே விழுப்புரத்தில் வந்து எவரெஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் வந்து நாங்கள் ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். இப்போ நம்ம நார்மல் ஏஸ்பெஸ்டா சிமெண்ட் சீட் இருக்குல்ல, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அடிஷ்னலாக ஒன்று ரெண்டு வெரைட்டி கொடுத்துருக்கோம். அது என்னென்னா, நான் கலர் ஷீட்டும் சிமெண்ட் ஷீட்லேயே கூலிங் ஷீட்டும் கொடுத்துருக்கோம். இப்போ நார்மல் ஏஸ்பெஸ்டா சிமெண்ட் ஷீட்டுக்கும் இப்போ இந்த கலரு இந்த கூலிங் ஷீட்டுக்கான என்ன டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மல் சிமெண்ட் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி, அதாவது மழை தண்ணி இந்த மாதிரிலாம் பட்டுச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர் ஓதடிக்கிறதுக்கோ இல்லை ஒரு நாளடைவில் மேலே பாசம் பிடிக்கும். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளடைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்புலாம் அந்த மாதிரிலாம் அடிச்சிரும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ரிப்பலண்டோட கொடுத்துருக்கோம். அதாவது தண்ணியை அப்சர்வ் பண்ணாது, பாசி பிடிக்காது, நீர் ஓதடியாது, நாளடைவில் மேலே கருப்படிக்கிறது இந்த மாதிரிலாம் எதுவும் வராது. உங்களுக்கு லுக் வைஸாகவும் பார்க்கறக்கும், வெளியேருந்து ஒரு பில்டிங்கை பார்க்கும்போது உங்களுக்கு லுக் வைஸாகவும் நல்லாவும் இருக்கும். மொத்தம் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கலர் இருக்குது. க்ரீன், ரெட்டு, எல்லோ, ப்ளூ, மொத்தம் மொத்தம் 4 கலர் இருக்குது. கூலிங் ஷீட்டில் எவர் கூல்னு சொல்லிட்டு ஒயிட் கலரில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இது அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஹீட் ரெடியூஸ் பண்ணும். அதாவது வெளியே என்ன டெம்பரேச்சர் இருக்கும், இப்போ இன்கேஸ் வெளியே ஒரு 41 டிகிரி 42 டிகிரி செல்சியஸ் இருந்துச்சுன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 36 37 அந்த மாதிரி டெம்பரேச்சர் இருக்கும். இன்கேஸ் வெளியே ஒரு 45 46 அந்த மாதிரிலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக வந்து ஹீட் ரெடியூஸ் பண்ணும். இன்கேஸ் வெளியே வந்து ஒரு 34 டிகிரி 35 டிகிரியில் இருக்குது அப்படின்னா வெளியே என்ன டெம்பரேச்சரோ அதே டெம்பரேச்சர் உள்ள மெயின்டைன் பண்ணும். கூலிங் டைமில் வந்து உங்களுக்கு ஹீட் ரெடியூஸ் பண்ணாது. இப்போ டிஸ்பிளேக்கு வச்சது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில், நாசிக் மகாராஷ்டிராவில் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் மகாராஷ்டிராவில் 2-3 இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம் எவர் கூலு. அதாவது அதிகமாக வந்து இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா கோழி பண்ணை, கவு ஷெட்டு, இந்த பட்டுப்பூச்சி வளர்க்குறது, இதுக்கெல்லாம் வந்து நிறைய அந்த கூலிங் ஷீட் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நியர்பைல இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நாமக்கல்ல கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த கோழி பண்ணைகளுக்கெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க நார்மல் சிமெண்ட் ஷீட்டில். ஏன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சிமெண்ட் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே அந்த ஓலை கீத்து இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, தென்னங்கீத்து இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை மேலே அந்த தண்ணி தெளிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க, பைப் வச்சு தண்ணி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவாங்க. பட் இப்போ இந்த நீங்கள் எவர்கூல் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது.
ஓகே ப்ரோ, இதுக்கு எதனா வாரண்டி அது மாதிரி எதனா இருக்குங்களா?
அதாவது சிமெண்ட் சீட் அப்படின்றது ப்ரோக்கபிள் தான். அது வந்து எதுவும் அதுக்கு எதுவும் வாரண்டி அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம ஹேண்டில் பண்ணும்போது, நம்ம சீட்டில் லே பண்ணும்போது உங்களுக்கு எதாவது டேமேஜ் ஆச்சுன்னா கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்போம்.
இப்போ எப்படி நீங்களே வந்து ஃபில் பண்ணுவீங்களா இல்லை நாங்களே?
ஆக்சுவலாக ப்ராடக்ட் நாங்கள் சஜஷன் பண்ணுவோம். நமக்கு ஃபேப்ரிகேட்டர் நம்மகிட்ட லிங்க் இருக்காங்க, வேணா உங்களுக்கு சஜஷன் பண்ணலாம்.
ஓகே ப்ரோ, அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கு வருங்களா இல்லை?
ஒரு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலாக வந்து சீட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர்லேருந்து மேக்ஸிமம் 3.6 மீட்டர் வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட சைஸஸ். உங்களுக்கு அடிஷனலாக மேக்ஸிமம், அதாவது மேக்ஸிமம் உங்களுக்கு மூவ்மெண்ட் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீட்டர், 2.5, 3, 3.5 தான் போகும். ஒரு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஏஸ்பெஸ்டா சிமெண்ட் சீட் வந்து 210 வரும் பெர் மீட்டர். கலர் சீட் வந்து பார்த்தீங்கன்னா 242 245 வரைக்கும் வரும். எவர் கூல் வந்து பார்த்தீங்கன்னா 280 வரும். இன்கேஸ் அதாவது இது காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா இவரோட நம்பர் காண்டாக்ட் பண்ணிக்கிங்க.
8220001632.
நேம்.
Ranjith Kumar.